kanji maha periyava சாக்ஷாத் பரமேஸ்வரருடைய அவதாரம் என்று அவருக்கு அருகிலேயே இருந்தவர்கள் அனைவருமே உணர்ந்திருப்பார்கள். இருந்தாலும் அவன் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகத்தான் அந்த கர்ணனானவன் dhuriyodhanan பக்கம் நின்னா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதே இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இறை சக்திகள், அதாவது நம்முடைய இந்து மதத்திலே ராமர், கிருஷ்ணர் என்று பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார்கள். இது போன்று அவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்கள் இறைவனினுடைய அவதாரம் என்று மக்களால் உணர முடியுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக மக்களால் உணர்ந்திருக்கவும் முடியும். இதற்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னோம்னா, நம் வாழ்ந்த காலத்திலேயே, நம்முடைய இப்ப நாம் வாழ்கின்ற காலத்திலேயே நம் கண்முன்னால் வாழ்ந்த அந்த காஞ்சி மகா பெரியவரையே சொல்லலாமே. kanji maha periyava சாக்ஷாத் பரமேஸ்வரருடைய அவதாரம் என்று அவருக்கு அருகிலேயே இருந்தவர்கள் அனைவருமே உணர்ந்திருப்பார்கள். இதுபோக அவர் மூலமாக பலன் பெற்ற அனைவருமே உணர்ந்திருப்பார்கள். அதைத்தான் இப்பொழுது நாம் நிறைய கதைகளாகவும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது அவரவர்கள் தங்களுக்கு நேர்ந்த அனுபவங்களை இந்த இன்டர்நெட்லலாம் பகிர்ந்துட்டே வரா இல்லையா, இணையதளங்களிலே, அதுவும் வாட்ஸ்அப்லாம் நிறைய பகிர்ந்து கொண்டே வருகிறார்கள். அவரவர்கள் தங்களுக்கு நேர்ந்த அனுபவங்களை கொண்டே, அதாவது அவர்கள் வரும்பொழுதே இவர்களுக்கு இந்த துன்பம் இருக்கிறது என்பதை பெரியவர் உணர்ந்திருப்பாராம். அப்படியே அந்த துன்பத்தை மற்றவர் மூலமாக அவர் போக்கச் சொல்லி உதவி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகளை எல்லாம் படித்து கொண்டு வருகிறோம் அல்லவா. அவர்கள் தங்களுடைய குறைகளை சொல்வதற்கு முன்னாலேயே அவர் எப்படி உணர்ந்திருந்தார், அதனை அந்த குறையினை அவர் எப்படி அறிந்திருந்தார் பொழுது அவர் ஒரு இறை அவதாரம் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அல்லவா. இதைத்தான் அந்த நாளிலும் நடந்தது. ராமராஜ்யம் வேண்டும் என்று அந்த அயோத்தி மக்கள் விரும்பினார்கள். ராமனையே தங்களுடைய தெய்வமாக கருதினார்கள் சொன்னா, ராமனை பிள்ளை பிராயத்திலிருந்தே அவர்கள் பார்த்து கொண்டே வருகிறாள் தானே. இந்த குழந்தையிடம் தெய்வீக சக்தி என்பது நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் ராமனுடைய பட்டாபிஷேகத்தினை அப்படி விமர்சையாக கொண்டாடினார்கள். ராமனையே தங்களுடைய தெய்வமாகவும் பார்த்து வணங்கினார்கள். அந்த அரசனையே அவர்கள் தெய்வமாகவும் வணங்கினார்கள் அல்லவா. அதே மாதிரிதான் கிருஷ்ண பரமாத்மாவும் அந்த தெய்வீக சக்தி நிறைந்தவர் என்பதை ஆங்காங்கே மகாபாரதத்திலேயே அவரோடு இணைந்திருந்த அந்த கேரக்டர்ஸே சொல்றதையே பார்க்கலாமே. விதுரன் இவர்தான் பரமாத்மா அப்படிங்கிறதையே உணர்ந்திருந்தார் அப்படின்னே சொல்றா அந்த மகாபாரதத்திலேயே வரும் பொழுது. ஏன் karnan கூட உணர்ந்திருந்தானே, இருந்தாலும் அவன் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகத்தான் அந்த கர்ணனானவன் dhuriyodhanan பக்கம் நின்னா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி எவ்வளவோ இவர் தெய்வீக சக்தி நிரம்பியவர், இந்த krishnan தான் தெய்வீக சக்தி உடையவன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அந்த mahabharatha த்திலேயே வரக்கூடிய நிகழ்வுகள் அனைத்துமே நிரூபித்து கொண்டே வருகிறது. அவரோடு வாழ்ந்த அந்த கோபியர்களும் உணர்ந்திருந்தார்கள், அந்த கோபிகா ஸ்திரீகளும் உணர்ந்திருந்தார்கள். அதே போல இந்த மகான்கள் அனைவருமே தெய்வீக சக்தியினை பெற்றவர்கள் அப்படிங்கிறத நம்ம எல்லா இன்னைக்கு கூட நம்ம அவர்களுக்கெல்லாம் ஆலயத்தை எழுப்பி வணங்கி கொண்டிருக்கிறோம் அல்லவா? சாய்பாபா அப்படிங்கிறத பார்க்கிறோம், ராகவேந்திரர் பகவான் ராகவேந்திரங்கிறத பார்க்கிறோம், ரமண மகரிஷி அப்படிங்கிறவரை பார்க்கிறோம், சேஷாத்ரி மகரிஷி அப்படிங்கிறவரை பார்க்கிறோம். இந்த மாதிரி நம் கண் முன்னால் வாழ்ந்து நம்மோடையே இணைந்து கலந்திருந்த இந்த மகான்கள் அனைவருமே அந்த தெய்வத்தினுடைய அவதாரமாகவே தானே பார்த்து கொண்டு வருகிறோம். சர்வ நிச்சயமாக நம்மால் நம்முடைய வாழக்கூடிய இந்த தெய்வீக மகத்துவம் பெற்ற மகான்களையும் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அதற்கு என்ன பலம் வேணும்னு சொன்னா நம்முடைய மனமானது தூய்மையாக இருக்க வேண்டும். எல்லோருக்குள்ளுமே அந்த இறை சக்தி என்பது நிரம்பிக் கொண்டுதான் இருக்கும், நம்மிடத்திலே கூட இருக்கும். ஆனால் நமக்கு அந்த இறை சக்தியை விட எது அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய அந்தராத்மா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆசை என்பது நம்மிடத்திலே அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த இறை சக்தியினை பெற்றவர்கள் ஆசையினை துறந்தவர்களாக இருப்பார்கள். சார் நீங்க என்ன சொல்றீர்கள், krishna பரமாத்மா எப்படியுமே அலங்கார புருஷனாக இருந்தான்னு சொன்னா அந்த krishnan ஒரு மாபெரும் ஞானி தெரியுமா? அவன் வெளியிலே தான் அலங்கார புருஷனாக இருந்திருப்பானே தவிர, விளையாட்டு கண்ணனாக இருந்திருப்பானே தவிர, அவன் எவ்வளவு பெரிய ஞானி, எல்லாவற்றையும் அவன் துறந்தவன் என்பதை நாம் மற்றொரு நாள் விவாதிக்கலாம். அதே மாதிரி ராமபிரானை பார்த்தோம்னா எத்தனை தியாகங்களை செய்திருப்பார் தன்னுடைய மக்களுக்காக, இதையும் நாம் படித்திருக்கிறோம் தானே. இப்படி தனக்காக வாழாமல் பொதுமக்களுக்காக வாழ்பவர்கள் அனைவருமே இறைவனினுடைய அவதாரங்கள் தான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.